Hi, welcome to Vedhigai. தேர்தலுக்கெல்லாம் சூடு பிடிச்சிடுத்து, பயங்கரமாக போயின்ட்டுருக்கு. நானும் ஒவ்வொரு நாளும் பார்த்துன்னு தான் இருக்கேன். ஏ மாற்றி மாற்றி அண்ணாமலையே பிடிச்சிட்டா, Annamalai is the main picture, அண்ணாமலையே target வச்சு மாற்றி மாற்றி அத்தனை பேரும் எல்லோரும் போட்டுகிட்டே இருக்கா. நானும் எல்லாம் பொறுமையாக தான் இருந்தேன். சரி போட வேண்டாம், எதுவும் நம்ம பேச வேண்டாம், சரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் தான் இருந்தேன். ஆனால் எப்படி பாருங்க, அப்படியே வானதி சீனிவாசனுக்கும் அண்ணாமலைக்கும் இதுவாக்கும், பாரதிய ஜனதாவில் உள்கட்சி பூசலாக்கும், அப்படியே அவள் வந்து அந்த தமிழிசை அவங்க பாவம் தேமேன் பெரிய கவர்னர் போஸ்ட்லேருந்து வந்து ஏதோ வந்து இதில் வந்து தொண்டராக இருக்கணும்னு வந்து வந்திருக்காங்க. அவங்கள பிடிச்சி அவங்களுக்கும் அண்ணாமலைக்கு இதுவாக்கும். சரின்னு எல்லாத்தையும் இது பண்ணிட்டு அண்ணாமலை வந்து விலகிவிட்டார். எங்கே விலகினார்? விலகிவிட்டார் அப்போ தான் போடுறான். ஐயோ ரொம்ப இதெல்லாம் ரொம்ப பார்க்க பார்க்க சிரிக்கிறதா என்ன கோவப்படுறதா ஒன்றும் புரியல. அப்படி மகா மட்டமாக போயிட்டுருக்கு இந்த தேர்தல் வச்சுட்டு அரசியல் வியூகங்கிறது ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கா எல்லோரும். சரி அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த இப்போ ஒருத்தர் இப்போ இது பண்ணார்ல கேசவ் இல்லையா, அவர் போனாரா? விநாயகர் கேசவா அவர் போனாரா? அதுக்கும் அண்ணாமலை தான் காரணம். ஆவுன்னு ஒன்று அண்ணாமலை, அண்ணாமலைக்கும் அவருக்கும் டக்கப்பார் பனிப்போர். என்ன பனிப்போர்? அவரே ஒவ்வொரு இதுலேயும் அழகாக சொல்கிறாரு. பனிப்போர் இல்லை, ஹாட் வா வாரம் இல்லை, கோல்டு வாரம் இல்லை, ஏன் இப்படி எல்லோரும் போகிற எல்லாமே கேட்குறார். இருந்தாலும் அதையும் மீறி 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 எப்போ பார்த்தாலும் அண்ணாமலையே சுற்றி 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 எது நடந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அண்ணாமலை. நான் அண்ணாமலை the great வரலையும் எல்லாத்துக்கும் எங்கே போய் எங்கே வந்தாலும் அங்கே டங்குன்னு அங்கே அண்ணாமலையை பற்றி சொல்லும் போது அண்ணாமலை ஒரு வசதிங்கிறது தெரியறது. இருந்தாலும் பாவம் எத்தனை தான் அந்த மனுஷன் தாங்குவார் இல்லையா? பாவம் அப்பா உடம்பு சரியில்லைங்கிறார், டயாலிசிஸ்க்கு போகணுங்கிறார். எந்த ஒரு பிள்ளைக்குமே இருக்க வேண்டியது தானே அது. அரசியல்னு வந்துட்டால் குடும்பமே வேண்டாம், அப்பா அம்மாவே வேண்டாம்னு ஆக முடியுமா? அது ஒன்றும் தப் அது அதுக்கு அதுக்கு ஒரு கமெண்ட்டு. பொய்யா நிஜமான்னு தெரியல. என்ன இவாளுக்கெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. நான் சொல்கிறேன், மக்களுக்கு யாரை பிடிக்கிறதோ அவளை போட போகிறா, அவளுக்கு ஓட்டு போட போகிறா. டெல்லியில் ஏற்கனவே நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இங்கே அழுத்தம் திருத்தமாக ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். என் மண் என் மக்களுங்கிறம்போது ஒரு அந்த வேகம் எப்படி இருந்தது, ஒவ்வொரு இடத்துலையும் போய் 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 அது அப்படியே நிறுத்திட்டு விஜய் வந்துட்டார் உள்ளுக்குள்ளே.
விஜய் வந்தோடனே அது பிசு பிசுது போச்சு. என் மண் என் மக்கள்ங்கிறது பிசு பிசு போச்சு. திருப்பி அந்த என் மண் என் மக்கள்னு கொண்டு வந்தால் தான் திருப்பி சூடு பிடிக்கும் பிஜேபிக்கு. இது வந்து மேலிடம்லாம் ஏன் இப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக டெல்லியில் இருக்கிறவா பிரதமர் மோடி மேலாம் நம்ம ரொம்ப மரியாதை வச்சுருக்கோம், அமித்ஷா மேலெல்லாம். நான் ஏன் வா என்ன அவா உள்ளுக்குள்ளாவா என்ன பண்ணுறா என்னங்கிறதெல்லாம் தெரியும். நான் சொன்னேன், எதுவாக இருந்தாலும் அண்ணாமலைக்கு இருக்கிற திறமைக்கும் அண்ணாமலைக்கு இருக்கிற ஒரு உத்வேகத்துக்கும், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அவர் எல்லாத்தையும் விஷயமும் இப்போ கரைச்சி பிடிச்சி எல்லாம் முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறார். அப்படி இருக்கிறவரை எந்த கட்சியும் விடாது. திமுகலேயே அண்ணாமலை இருந்தால் கூட திமுக அண்ணாமலையே விடாது, கெட்டிமாக தான் பிடிச்சிக்கும். ஏன்னா நல்ல திறமைசாலி. அப்படி இருக்கும்போது பிஜேபியில் திறமைசாலிக்கு மதிப்பு இல்லாமல் போயிடுமா சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆனால் ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேட்டிங் பண்ணுறாப்புல. எல்லாத்துக்கும் காரணம் அண்ணாமலை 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 அண்ணாமலைன்னா ஒரு மனுஷன் என்ன தான் பண்ணுவார் இல்லையா? சும்மா போட்டு கரிச்சு கொட்டக்கூடாது ஒருத்தர். அது அவளுக்கு என்னென்னா டிஆர்பியாக நம்ம சொல்கிறாள்ல, அதுக்காக நியூஸ் சேனலுக்கெல்லாம் அது அவரை முன்னாடி நிறுத்தினா தான் எல்லோரும் பார்ப்பா, எல்லோரும் செய்வா. அப்படிலாம் இருக்கக்கூடாது. ரொம்ப ஏன்னா அது வேண்டாம். நம்மளும் இதே அண்ணாமலையும் பற்றி போட்டுனா நம்மளும் இந்த யூடியூப் வச்சுருக்கோம், அதனால் அதனால தான் போடுறா அப்படின்னு சொல்லிடுவா, அதனால் வேண்டாம் தான் நினச்சேன். ஆனால் எனக்கு மனசு கேட்கலை. ஏன்னா எல்லாருமே அத்தனை தாய்மார்களுமே இது நம்ம வீட்டு பிள்ளையாக இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறா. உண்மையே அதான். இது உலக உண்மை. இது இது இந்தியாவில் இருக்கிற எல்லாமே எங்கெல்லாமோ இருக்குது. என்னவோ நற்பணி மன்றம்னு யாரெல்லாமோ தூத்துக்குடியில் தொடங்கி அது அண்ணாமலை கொடியை வச்சு அவர் வேண்டாம் ஏன் எனக்கு ஒன்றும் பண்ணாதீங்கன்னு தான் சொல்கிறார். ஒன்று அண்ணாமலையோட வார் ரூம் அப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறது அவரை பற்றி எப்போ பார்த்தாலும். இப்போது ஒரு ஒரு காலத்தில் எம்ஜிஆர் மேலே எல்லோரும் கிரேஸாக இருந்தா, எம்ஜிஆரை பார்க்க மாட்டோமான்னு இருந்தா. அடுத்து ஜெயலலிதா வரும்போது ஜெயலலிதா பார்க்க மாட்டோமான்னு அத்தனை பேர் அப்படியே ஏங்கின்னு இருந்தா. கருணாநிதி ஸ்பீ அண்ணாதுரை அண்ணாதுரை ஸ்பீச்சுன்னா எல்லோரும் ஓடுவா, அந்த தமிழுக்காக ஓடுவா. கருணாநிதி ஸ்பீச்சை அந்த தமிழுக்காக ஓடுவா எல்லோரும். இப்போ சீமான் சூப்பராக பேசுகிறார், ஃபஸ்ட் கிளாஸாக பேசுகிறார். விஜய் நன்னா தான் பேசுகிறார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் போயின்னு இருக்கிறபோது அண்ணாமலைக்குன்னு இருக்கிற கூட்டம் இருந்துன்னு தான் இருக்கும். எதுக்கு அவள் மனசை புண்படுத்தணும்னு நான் கேட்குறேன். அண்ணாமலையை பற்றி பேசி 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 அவளை வந்து ஒரு அவளுக்கெல்லாம் ஒரு மாதிரி இரிட்டேட்டிங் பண்ணுற அளவுக்கு போகக்கூடாது. எனக்கு வந்து அது இவாளோட இதில் விருப்பம் இல்லை. இது மாதிரி பண்ண பண்ணவே கூடாது இந்த மாதிரிலாம். அண்ணாமலை வந்து நாட்டுக்காக நல்லது பண்ணணும்னு இது பண்ணுறார். அவர் அப்படியே சொத்து சேர்த்துட்டாராக்கும், அந்த சொத்து நிறையா இருக்காக்கும், இவாளெல்லாம் போய் பார்த்தாளா அவர்கிட்ட எத்தனை சொத்து இருக்குன்னு? இல்லை எல்லோரும் தான் அவள் சொத்தெல்லாம் கொண்டு வந்து உள்ளுக்குள்ளே காமிக்கிறாளா எல்லாத்தையும், இந்த வச்சு இவ்வளோ தான் இருக்குன்னு சொல்கிறாளா? தேவையில்லாமல் போட்டு இது பண்ணி அது நல்ல வாளையும் கெட்ட வாளாக்கக்கூடாது. நல்லவான்னு ஒருத்தன் வந்திருக்கான், அவர் முடிஞ்சவர்களையும் இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சிட்டு செய்கிறார். அதை வந்து எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிறா. அப்போ நடுவில் நடுவில் அண்ணாமலையை பற்றி பேசினா தான் இந்த அண்ணாமலையோட ப அண்ணாமலை பிடிச்சிருக்கிற பைத்தியங்கள்லாம் நகரும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. எப்போவுமே ஒருத்தர் மேலே ஒரு ஆசை வச்சுட்டா, ஒருத்தர் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுட்டா, ஒருத்தர் மேலே ஒரு பாசம் வச்சுட்டா அவளை என்றைக்கும் அவெல்லாம் மறக்க மாட்டா யாருமே. நான் தான் சொல்கிறேனே, எம்ஜிஆர் சிவாஜிக்கும் எம்ஜிஆருக்கும் போட்டி இருந்தபோது சிவாஜி நடிப்பில் சிறந்தவர், எம்ஜிஆர் அவர் நடிக்க மாட்டார், சண்டை அவ்வளோதான், அதுக்காக பிடிக்கும். ஆனால் கட்சின்னு வரும்போது எம்ஜிஆரை பற்றி ஆஹா ஓஹோ நம்மளை எல்லோரும் புகழ்ந்து, ஏன்னா நல்ல தயாள குணம் உடையும் உடையவர் எம்ஜிஆர். அதே மாதிரி ஜெயலலிதாவோட அழகு, ஜெயலலிதாவோட அறிவு, முதல்ல அழகு விடுங்க, அறிவு, ஜெயலலிதாவோட அறிவு எல்லாரும் ஒரு இம்ப்ரெஸ் ஆகணும், அத்தனை பேர் இம்ப்ரெஸ் ஆகணும். அதே மாதிரி கருணாநிதியோட ஸ்பீச் எப்படி பேசுவார், தமிழ்னா அப்படி போட்டு பிளாசுவார். இதெல்லாம் இருந்து எல்லாமே ஒரு ஒரு ஸ்டேஜ் வந்துகிட்டே இருக்குது. இப்போ ட்ரெண்டு வந்து அண்ணாமலை ட்ரெண்ட்னா அது ஏன் சகிச்சுக்க முடியல ஜனங்களுக்கு? அவரை பற்றி கண்ணாபின்னான்னு பேச வேண்டியது, அவர் சொத்து சேர்த்துருக்காங்கிற வேண்டியது. ஆகா, அப்புறம் இன்னும் பெரிய பிரச்சனை, அமெரிக்காவில் நடக்கிற பிரச்சனைக்கு மோடியை பிடிச்சி இருக்கிறா எல்லாரும். தேவையா மோடி பாவம், அவர் மாட்டுக்கு சன்னியாசியாக இருந்துட்டுருக்கார், சன்னியாசி வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கார். அவரை பிடிச்சி மோடி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்து ஏஐ வச்சு போட்டுண்டு பாராளுமன்றத்தில் ஒரே அமக்கலம். இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அருவருப்பாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது. ஒரு கட் இருக்க வேண்டியதுதான் கருத்து சுதந்திரங்கிறது இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்கட்சியை சாடலாம், நீ என்னையா செஞ்ச, நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோமே, இதெல்லாம் கேட்கலாம். அண்ணாமலை யாரையாவது ஒருத்தரை கண்ணாபின்னான்னு பேசியிருக்காரா இது வரைக்குலையும்? இது வரைக்குலையும் சபை நாகரீகம், அவை நாகரிகம், அதாவது அவை நாகரிகம், அந்த அவை நாகரிகத்தை விட்டு ஒரு காலும் அவர் போக மாட்டார். ஒரு காலம் அண்ணேங்கிற வாய் கோன்ற வார்த்தை கோன்றதா எவ்வளோ அழகாக சொல்லுங்க அண்ணே, சாப்பிட்டீங்களா அண்ணே, நிருபரில் கூட கேட்குறார், சாப்பிட்டீங்களா அண்ணே. எப்படி அந்த நிருபர்கள்லாம் இவரை பற்றி தப்பு தப்பாக போடுறதுக்கு மனசு வருதுன்னு தான் எனக்கு தெரியல. செய்யக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம நே தர்மத்துக்கு துணையாக இருக்கணுமே ஒழிஞ்சு அதர்ம வழியில் யாருமே போகக்கூடாது. என்னை பொறுத்தவரைக்கும் அண்ணாமலையை பிடிச்சி தலையை திங்காதீங்கன்னு தான் கேட்டுக்கிறேன் எல்லாரையும். பாவம் அவர் அவர் எங்கே நிற்க சொல்கிறாரோ நிற்பேன் நான். எனக்கு வந்து அந்த மக்கள்கிட்ட கலந்து இருக்கிற இடமா இருந்தால் தான் எனக்கு சௌரியம். இதெல்லாம் சொல்கிறார், அவரே சொல்கிறார். இதை விட இன்னொருத்தர் யார் சொல்ல முடியும்? பப்ளிக்காக பேசுகிறார், எல்லா விஷயமும் பேசுகிறார். அவரை பற்றி ஜன் அவர் அவரை பற்றி பேசாத நாளே இல்லை. எல்லா சேனலும் திறந்தாலே அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை. அது ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. டக்குன்னு ஒன்று அண்ணாமலை என்ன பேசுகிறார் அன்றைக்கின்னு கேட்கணும்னு ஒரு ஆசை இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அவரை பிடிச்சி சாடி சாடி பேசினா அவர் யாரையுமே சாடுறது கிடையாது. வாங்க எல்லா கட்சியும், விஜய் கட்சி கூட வந்து வாங்க, இன்னொரு எதிர்கட்சி வந்தால் நல்லது தான்.
வேணும் ஒரு ஓட்டு வந்து மக்களுக்கு வந்து யாராவது நல்லது செய்வா வந்தால் ரொம்ப சந்தோஷம் அப்படி தான் சொல்கிறார். எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும் அப்படி தான் பார்க்குறார். ஒன்றே ஒன்று சொல்லார், எனக்கு திமுக எதிரி. ஆனால் திமுக ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலினை பார்த்தா அவர் பேசாமல் இருப்பாரா? அது அந்த இதுக்காக சொல்கிறார், அவருடைய கொள்கைக்காக அவர் சொல்கிறார். ஓடி வந்து ரெண்டு பேரும் கட் கட்டிப்பா கை கொடுத்துவா. உதயநிதியை பார்த்தா கை கொடுக்காமல் இருப்பாரா? கை கொடுப்பார், கட்டிப்பார். அவற்றை கல்யாணத்துக்கு போகாமல் இருப்பாரா? அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த தேர்தல்னு வரும்போது ஒரு வார்த்தைகள் வரலாம். ஆனால் எப்போ பார்த்தாலும் த அண்ணாமலையை பற்றி தயவு செஞ்சு யாரும் புறம் பேசாதீர்கள். நான் வந்து எனக்கு இதில் உடன்பாடு கிடையாது. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுலாம் இருக்காதீங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். நான் வந்து எந்த கட்சியும் கிடையாது. ஆனால் அண்ணாமலை ரசிகையே, அண்ணாமலை ரசிகைன்னா அண்ணாமலையுடைய பேச்சாற்றல், அதாவது தமிழ் ஆசிரியராக இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். தமிழ் பேசுகிறவளை கண்டாலே எனக்கு பிடிக்கும் நல்லா. அதுவும் நிறைய நாலெட்ஜபிள் பர்சன். சீமானை கூட பிடிக்கும் எனக்கு. சீமான் ரொம்ப நல்லா பேசுகிறார். எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தை அவ்வளோ நல்லா பேசினார். அண்ணாமலையே பார்த்து ஆள் ரசித்து கேட்டுட்டு இருந்தார். எந்த ஒரு இன்டர்வியூவாக இருந்தாலும் போட்டு பிளாஸ் பிளாஸ். இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதனால் தயவு செஞ்சு இதன் வாயிலாக நான் சொல்லிக்கொள்கிறது என்னென்னா, அண்ணாமலையை தூத்தாதீங்கோ. தூற்றுவார் தூற்றட்டும் போற்றுவார் போற்றட்டும் போகட்டும் கண்ணனுக்கேன்னு அவர் இருக்கார். ஆனால் எங்களை போல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இருக்க முடியல. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் எந்த யார் கட்சிக்கு வேணாலும் ஓட்டு போடுங்கோ, யார் வேணாலும் நல்ல வாழாக பார்த்து போடுங்கோ, உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அதற்கெல்லாம் நான் வரவே இல்லை. ஆனால் எனக்கு பிடிக்கும் அண்ணாமலையை பிடிக்கும். ஏன்னா அண்ணாமலை வந்து ரொம்ப நல்லா பேச்சாற்றல் மிகுந்தவர், நாலெட்ஜபிள் பர்சன். அவர் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறார் அப்படிங்கிற போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் அவரை பற்றி தயவு செஞ்சு யாரும் தூத்தாதீங்கோ. எதை எடுத்தாலும் இந்த உலகத்தில் எது நடந்தாலும் அண்ணாமலை தான் அப்படின்னா இந்த உலகம் என்ன அண்ணாமலையால் தான் இயங்கின்னு இருக்கா என்ன? அது ரொம்ப தப்பான வார்த்தைகள். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவரை வந்து அவரை ஃப்ரீயாக விடுங்க, அவரும் வேலை செய்யட்டும். தொண்டரோட தொண்டராக இருந்துட்டு பிஜேபியை தமிழ்நாட்டில் மலர வைக்கட்டும். அது அவரோட பணி, அது அவர் செய்யக்கூடியவர் செய்வார். அதனால் அதை போய் நம்ம இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது இல்லையா? இப்போ விளையாட்டுக்கு அமைச்சர், துணை முதலமைச்சர் அழகாக விளையாட்டுக்காக நிறைய பண்ணுறார். சூப்பராக இருக்குது, கேட்குற போது நல்லா இருக்குது. அதெல்லாம் அதை நம்ம வந்து குத்தம் சொல்கிறோமா? சொல்ல மாட்டோம். செய்கிற வேலை பற்றி நல்லதாக தான் நினைப்போம். நம்ம நல்லது சொ தமிழுக்காக நிறையா செய்கிறார் நம்ம முதல்வர் ஸ்டாலின். ஆகா நல்லா செய்கிறாரு, இதுதான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் எதுவாக இருந்தாலும் அண்ணாமலை யாரும் தூத்தாதீங்கோ.
கண்டு கரிக்காதீங்கோ. அவர் நன்னா ஆயுசும் அதிர்ஷ்டத்தோட நிறையா நாள் இருந்து நம்மளோட நம்மளுக்கெல்லாம் அவர் வேணும். அவர் மாதிரி ஒரு அறிவு ஜீவி, என்சைக்ளோபீடியா அவர். அவர் மாதிரி ஒரு அறிவு ஜீவி நம்மளுக்கு வேணும். யார் கண்ணும் அவர் வேலை பற்றக்கூடாது, நன்னா இருக்கணும்னு அவரை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.